அடுத்தபடியாக பார்க்க போற மாவட்டம் கள்ளக்குறிச்சி மாவட்டம். கள்ளக்குறிச்சி மாவட்டத்துல நாலு தொகுதி இருக்கு. அதாவது மூணு பொது தொகுதி, ஒரு தனி தொகுதி இருக்கு. இதுல முதல்ல பார்க்க போற தொகுதி பாத்தீங்கன்னா உளுந்தூர்பேட்டை தொகுதி. உளுந்தூர்பேட்டை தொகுதியில உங்களுக்கு எல்லாம் ஞாபகம் இருந்திருக்கும். ஒரு முறை வந்து தேமுதிக தலைவர் விஜயகாந்த் அவர்கள் போட்டியிட்டு தோல்வியுற்ற தொகுதி இந்த தொகுதி. இந்த தொகுதியில கடந்த முறை பாத்தீங்கன்னா திமுகவை சேர்ந்த மணிக்கண்ணன் அவர்கள் போட்டியிட்டு வெற்றி பெற்றிருக்கிறார். அதிமுகவை சேர்ந்த குமரகுரு அவர்கள் தோல்வி அடைந்திருக்கிறார். அதாவது குமரகுரு தான் வந்து உளுந்தூர்பேட்டையில ரெண்டாயிரத்தி பதினாறுல கேப்டன் விஜயகாந்த் எடுத்து வெற்றி பெற்றவர். ஆனால் அவர் கடந்த முறை பாத்தீங்கன்னா தோல்வி அடைந்திருக்கிறார். அவர் வாங்கிய வாக்குகள் பாத்தீங்கன்னா ஒரு லட்சத்தி பத்தாயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி அஞ்சு வாக்குகள் பெற்று தோல்வி அடைந்திருக்கிறார். ஆனால் திமுக வேட்பாளர் மணிக்கண்ணன் அவர்கள் ஒரு லட்சத்தி பதினைந்தாயிரத்தி நானூத்தி ஐம்பத்தி ஒரு வாக்குகளோடு வெற்றி பெற்றிருக்கிறார். தற்போதைய சூழல்ல உளுந்தூர்பேட்டை தொகுதி தேர்தல் வந்தா மக்கள் யார் பக்கம் நிக்கிறாங்கன்னா திமுக நாற்பத்தி இரண்டு சதவீதம், அதிமுக முப்பத்தி ஒன்பது சதவீதம், பாட்டாளி மக்கள் கட்சி ஆறு சதவீதம், தமிழக வெற்றி கழகம் நான்கு சதவீதம், நாம் தமிழர் கட்சி இரண்டு சதவீதம், தேமுதிக மூன்று சதவீதம், மற்றவை நான்கு சதவீதம். அதாவது தற்போதைய சூழல்ல உளுந்தூர்பேட்டை தொகுதி திமுக பங்கு பொறுத்தவரை வாய்ப்புகள் தான் அதிகமா இருக்கு. பட் ஒருவர் அதிமுக பிரம்மாண்ட கூட்டணி அமைத்து போட்டிட்டாலோ அல்லது பாட்டாளி மக்கள் கட்சியை மட்டும் கூட்டணி இணைத்து போட்டிட்டாலோ இந்த தொகுதி அதிமுக பக்கம் போறதுக்கான வாய்ப்புகள் மிகவும் சுலபமாவே இருக்கு. ஆனால் தற்போதைய சூழல்ல திமுக வெற்றி பெறதுக்கு தான் அதிக வாய்ப்புகள் இருக்கு.